சாய் பக்தர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே பெண் பிள்ளைகளுக்கான ஒரு பதிவு 2 நாட்களுக்கு முன்பு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். முழுக்க முழுக்க பெண்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றத பற்றி போட்டிருந்தோம். அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன், ஆண் பிள்ளைகள் இந்த சின்ன சின்ன பசங்க இல்லீகல் விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க, ஒரு சின்ன விழிப்புணர்வு ஒரு பெற்றவர்களுக்காக அப்படின்ற ஒரு பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவு முழுக்க முழுக்க யார் மனதையும் கஷ்டப்படுத்தும் நோக்கம் அல்ல. இதை சாய்பாபாவின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்த விஷயங்கள், நான் பார்த்து நான் ஒரு வழக்கறிஞராக அணுகிய சில விஷயங்கள், கொடுத்த கவுன்சிலிங், சில விஷயங்களை அடிப்படையாக வைத்து சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஸோ இதில் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்தால் என்ன மன்னிச்சுக்கோங்க. மொதல் விஷயம், ஆண்கள் ஒரு புரியாத புதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல் தங்கள் மனம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு மாதிரி எண்ணம் இருக்கும், ஒரு 10 நாள் கழித்து ஒரு எண்ணம் இருக்கும். இது எனக்குன்னு இல்லை, வயசானவர்கள், இளம் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குரங்கு போன்ற மனம் படைத்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். பெரியவர்கள் திருமணத்திற்கு பிறகு இந்த குடிப்பழக்கம் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயத்தை கொண்டு போய் விடுகிறது. அதன் பிறகு அந்த குடிப்பழக்கம் அடுத்து பெண்கள் சவகாசமாக மாறப்படுகிறது. பெண்கள் சவகாசமாக வரும்போது தன்னுடைய குடும்பத்தின் நிலைமை மிக மோசமாக கவலைக்கிடமாக மாற்றப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆண்மகன், வளர்ந்த ஆண்மகன் வரும்போது. அடுத்ததாக சூதாட்டம் இதிலெல்லாம் போய் மாட்டிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஆண்கள் முதல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய விஷயம் சிறு பிள்ளை. இந்த ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 23, 25 வயதுக்கு உட்பட்ட வயசு எப்படி ஒரு பெண் பிள்ளைகளுக்கு மிக முக்கியமான ஒரு வயசோ, அதே தான் ஒரு ஆம்பளை பசங்களை பெற்ற ஒரு பெற்றவர்களுக்கும் அந்த வயசு அந்த பிள்ளைகளுக்கு மிக முக்கியமான ஒரு வயசு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த வயசு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குழந்தை பிறக்கும்போது எப்படி ஒரு புதுசாக ஒரு பொருளை பார்க்கும்போது கையில் எடுத்து துரு துரு துருன்னு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கும், கீழே போட்டு உடைக்கும், எடுக்கும், எதையாவது ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கும், பார்க்குறதெல்லாம் போய் பிடிக்கும், செய்யும், எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கும் கொஞ்சம் பழகிற வரைக்கும். அந்த மாதிரி அந்த இளம் வயதில் இந்த டெஸ்டோஸ்டெரான் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல எல்லா மாற்றங்களும் உடம்புல நிகழ்ந்துட்டுருக்கும். அந்த 15 14 வயசில் ஸ்டார்ட் ஆகி ஒரு 22 23 அல்லது ஒரு 25 வயசு வரைக்கும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஹார்மோனும் வளர ஆரம்பிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி சமயம். ஸோ நம்ம உடம்புல எல்லா ஹார்மோன்களும் வளர்ந்துட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் இந்த டெஸ்டோஸ்டெரான் லெவல் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த பை, அந்த விந்து பை சொல்லுவாங்க. அந்த விந்து பை உற்பத்தி ஆகும்போது அது பலம் பெறும்போது அதனுடைய உணர்ச்சிகள் அப்படின்றது கொஞ்சம் தூண்டப்படும். அதனால்தான் அந்த வயசு கொஞ்சம் எடக்கு முடக்கான வயசுன்னு சொல்லுவாங்க. இதான் ஏன் தம்பி அப்பா பேரை சொல்லி இப்படி கொஞ்சம் 18+ நீ பேசுகிற அப்படின்னா, இது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எனக்கு சொல்லித்தர யாரும் இல்லை, பட் நான் என் பிள்ளைங்களுக்கு எனக்கு தெரியும் அந்த வயசு வரும்போது, ஸோ இந்த வயசில் இந்த கோளாறுகள் இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியும். நான் படிச்சிருக்கேன், ஒரு மருத்துவமனையில் வேலை பார்த்துருக்கேன், ஒரு வழக்கறிஞராக. ஸோ அதை உங்ககிட்ட சொல்கிறேன், தவறாக நினைக்க வேண்டாம். அப்போது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பசங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன்றைக்கி தொலைபேசி, அப்போ தேவையில்லாத புகைப்படங்கள் அல்லது படங்களை பார்த்து எண்ணங்கள் மாற்றங்கள் மாறும். கூட படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்த்து நண்பர்களோடு பேசும்போது மாற்றங்கள் மாறும். அல்லது நம்முடைய நண்பர்கள் ஒரு பெண்ணிடம் பேசுகிறார்கள், காதல் செய்கிறார்கள் என்று இவர்கள் பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் மாறும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு பெரிய குத்தமான குத்தம் கிடையாது, ஆனாலும் நாம் பார்த்து கொள்ளணும். இந்த வயசில் நாம் கண்டுகொள்ளாமட்டால் அது ஒரு மிகப்பெரிய பாதாளத்தில் தள்ளிவிடும். இது பெண் பிள்ளைகளால் ஈர்க்கப்படுகின்ற ஒரு வயசு. அடுத்ததாக இந்த 10வது படிக்கும்போது இருந்து ஒரு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் வெளியூரில் போய் தங்கக்கூடிய பசங்க, அங்கே இருக்கக்கூடிய பசங்களோடு சேர்ந்து ஒரு சில பேர் 100ல் 10 பேர் ஒழுக்கமாக இருக்கிறார்கள், 90 பேர் கெடுக்கப்படுகிறார்கள். எப்படி? புகைப்பழக்கம், தனியாக இருக்கும்போது மது பழக்கம், அல்லது இந்த வாயில் வைக்கக்கூடிய புகையிலை, இவ்வகையான பழக்கத்திற்கு பிள்ளைகள் அடிமையாகிறார்கள். அதை நாம் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பசங்க இந்த குப்பம் சைடு பார்டரில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம், இந்த தமிழ் பசங்கள்லாம் அங்கே போய் படிப்பாங்க. அங்கெல்லாம் நிறைய அந்த புகை, அந்த இலை வாய்க்குள்ளே வைப்பாங்க, இந்த உதடுக்கு பின்பு. ஸோ அந்தக்கு பழக்கமாகி ரொம்ப அடிக்ட் ஆகி சுயநினைவு இல்லாமல் அதில் ரொம்ப மாறி மாறி பேசக்கூடிய நிலைமைக்கெல்லாம் மாறி நான் வேலை பார்த்த ஒரு மருத்துவமனையில் வந்திருக்கிறார்கள்.
நான் பார்த்துருக்கேன். ஒரு மனநல மருத்துவரை பார்த்து அதுக்கு மெடிசன்லாம் கொடுத்து அதை ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. ஒரு 6 மாதம் 8 மாதம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இவ்வகையான பிரச்சனைகளை நாம் தவிர்க்க வேண்டுமென்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் நல்லதை சொல்லி கொடுக்கிறோமோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிறது, இதில் நீ போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வை ஆண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தரோம். ஏன்னா ஒரு குடும்பத்தின் மிகப்பெரிய முதுகெலும்பு ஆண் பிள்ளைகள், மிகப்பெரிய முதுகெலும்பு. அதுக்கு பெண் பிள்ளைகள்லாம் முதுகெலும்பு இல்லையா நம்ம சொல்ல முடியாது. அந்த பெண் பிள்ளைகள் எங்கே தெரியுமா திருமணமாகி போகிறாங்க பாரு, அவங்க வீட்டின் முதுகெலும்பு அவங்க. நான் பிறந்த வீட்டின் முதுகெலும்பு என்பது ஆண் பிள்ளைகள். ஆண் பிள்ளை இல்லைன்னா பெண் பிள்ளை இருந்தால் அந்த முதுகெலும்பு அவர்கள் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு ஆண் பிள்ளையாக இருக்கும்போது பல கனவுகளோடு தான் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுப்பார்கள். ஒரு வீட்டில் 10 ஒரு 5 பொண்ணுங்களே பிறந்தால் கூட அந்த பெண்களுக்கு திருமணம் ஆகும்போது ஆண் பிள்ளை பிறக்காதான்னு ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா அடுத்து தலைமுறையினை கொடுக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆண் பிள்ளை பிறந்து தகாத சவகாசத்தால் இவ்வகையான பிரச்சனையை அனுபவிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய பயத்தையும் பதப்படத்தையும் ஏற்படுத்தும். ஆக ஆண் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு தாய்மார்களும் சொல்ல வேண்டும், புகைப்பழக்கம் எவ்வளவு கேடு, மது பழக்கம் எவ்வளவு கேடு, குடித்துவிட்டு விழுவார்கள், அங்கங்கு விழுந்து கிடக்கக்கூடியவர்களை ஒரு எக்ஸாம்பிளாக கூட்டு போய் ஒரு கேஸ் ஸ்டடியை கொடுத்து படிச்சுட்டு எழுத சொல்கிறத விட நேரில் நம்ம கூட்டிகிட்டு போய் காட்டலாம். ஒரு ஒயின் ஷாப் இருக்காங்க, கூப்பிட்டு போய் காட்டலாம். பாரு குடி எப்படி இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே நிப்பாட்டுது, எப்படி பணத்தை இறைக்கிறாங்க, புரிய வைக்கலாம், தெளிவுபடுத்தலாம். எவனோ ஒருத்தன் சொல்லி நம்ம பிள்ளைகள் தெரிந்து கொள்ள விட பெற்றவர்கள் நாம் சொல்லி தெரிந்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்தை விட மிக முக்கியம் குடும்ப கஷ்டத்தை சொல்லி கொடுக்க வேண்டும். உங்ககிட்ட காசு பணம் பேர் புகழ் அந்தஸ்து இருந்தாலும் அதை நீ சொல்லி கொடுக்கக்கூடாது. ஒரு பிள்ளைக்கு கஷ்டங்களை சொல்லித்தர வேண்டும். அப்போ தான் அந்த பிள்ளை கஷ்டத்தையே கேட்டு வளர்ந்து கஷ்டத்தை பார்த்து பயப்படாமல் எதிர்த்து போராடும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கஷ்டம்னா என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையும் ஒரு பிள்ளைக்கு கொடுத்துட்டு திடீர்னு ஒரு கஷ்டம் வரும்போது அதை தாங்க முடியாத டிப்ரெஷனுக்குள்ளே போய் மாட்டிப்பானுங்க. ஸோ இவ்வகையான பிரச்சனைகள்லாம் ஆண் பிள்ளைகளுக்கு வருகின்றன. இன்னும் சொல்லணும், இது நான் சொல்கிறதுக்கு விரும்பல, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் உங்ககிட்ட. பல ஆன்ட்டிகளிடம் பள்ளிக்கூடம் காலேஜ் போகக்கூடிய பசங்க போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, போன ஒரு 20 நாட்களுக்கு முன்பு 27 வயது ஒரு பெண்கிட்ட 21 வயசு கொண்ட ஒரு பையன் போய் மாட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்னா திருமணம் செஞ்சு வைங்கன்னா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட்டு. அந்த பையனுக்கு 21 வயசு கூட இன்னும் முடியல. இந்த பொண்ணு போக்சோவில் போயிடும். ஆக சிறு பிள்ளைகள் வயது முதிர்ந்தவர்களிடம் மாட்டிக்கொண்டு இருக்கிறார். ஸோ இதை தாண்டி நான் பேச விரும்பலை. ஸோ ஆண் பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, அவர்கள் அந்த பிள்ளைகளும் சில விஷயங்களில் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். இன்னும் நிறையா இருக்குது, சொல்ல முடியாது. ஒரு பெண்களை வேணால் நம்ம சொல்லிடலாம், இது இதில் போய் மாட்டிப்பாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆனால் பசங்க வந்து நிறையா விஷயங்களை ஓப்பனாக பேச முடியாது அந்த அளவுக்கு. ஸோ கண்டிப்பாக சாயின் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளை சற்று கவனமாக கவனித்து கஷ்டங்களையும் தீமைகளையும் தீமையில் மாட்டிக்கொண்டால் ஏற்படுகின்ற விளைவுகளையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தாலே போதுமானது. பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். ஓம் சாய்ராம்.